Hello guys, March 28, 2025 அன்று மியன்மார் மற்றும் தாய்லாந்தில் ஏற்பட்ட நிலப்பிளவு ஆயிரக்கணக்கான உயிர்களை பறிச்சுது. மார்ச் 28ஆம் தேதி எப்பவும் போல ஒரு சாதாரண நாளாக தான் இருந்தது. ஆனா அது ஒரு நொடியில பேரழிவின் கதையாக மாறியது. 7.7 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தின் எபிசென்டர் மியன்மாரின் மண்டலேக்கு அருகே ஏற்பட்டதாக சொல்லப்படுது. ஆனா இந்த நிலநடுக்கம் தாய்லாந்தின் தலைநகரமான பேங்காக்ல கிட்டத்தட்ட 1300 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு நகரத்துல பெரும் அழிவை ஏற்படுத்தியது. ரூஃப் டாப்ல உள்ள இன்ஃபினிட்டி ஸ்விம்மிங் பூல்ஸ்ல உள்ள தண்ணீர் வெளியே கொட்ட ஆரம்பிச்சது. அதுவும் பல இடங்கள்ல இந்த நீர் 100 அடி உயரத்துல இருந்து கொட்டியது. சில சிசிடிவி காட்சிகள்ல பில்டிங்ஸோட ரூஃப்ல இருந்து தண்ணீர் ரோட்ல நடந்து போறவங்க மேல விழுகிறத காணலாம். பேங்காக்ல 754 அடி உயரம் கொண்ட பார்க் ஆரிஜின் தாங்களூருங்கிற கட்டிடம் வானத்துல ஊசலாடுவதை பார்க்க முடிஞ்சது. இந்த பில்டிங்ஸுக்கு நடுவுல கட்டப்பட்ட கனெக்டிங் பிரிட்ஜஸ் உடஞ்சு தரையில விழுந்தது. 2018ஆம் ஆண்டு வரை பேங்காக்கின் மிக உயரமான கட்டிடமான கிங் பவர் மகா நக்கோன் கட்டிடம் இந்த நிலநடுக்கம்னால பல அடிகளுக்கு அசைஞ்சது. பேங்காக்கின் புறநகர் பகுதியில கட்டுமானத்துல இருந்த ஒரு ஸ்கை ஸ்கிராப்பர் வெறும் சில நொடிகள்ல தரையில விழுந்தது. இந்த கட்டிடம் இடிஞ்சு விழுந்ததுல பல தொழிலாளர்கள் இதோட இடிபாடுகள்ல சிக்கினாங்க. இந்த நிலநடுக்கத்தின் அதிர்வுகள் ரொம்ப பயங்கரமா இருந்ததுனால மக்கள் பயத்துல காணப்பட்டாங்க. சிலர் அவங்க வாகனங்களை விட்டு அவங்க உயிருக்கு பயந்து ஓடினாங்க. சில கட்டிடங்களுக்குள்ள சுவர்களை விரிசல், டைல்ஸ் வெடிச்சது, சுவர்ல உள்ள பிளாஸ்டரிங் விட்டதுன்னு பயத்தை காட்டியது. இது வரைக்கும் மியன்மார்ல ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம்னால 3600 பேர் உயிரிழந்ததாக சொல்லப்படுது. இதுல பலர் மியன்மார் மற்றும் பேங்காக்ல காயமடைஞ்சாங்க மற்றும் இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும்னு நிபுணர்கள் சொல்றாங்க. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடந்து வந்தாலும் இன்றும் அங்க ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் இருக்கு. ஆனா இந்த பூகம்பம் ஏன் எப்படி ஏற்பட்டது? இந்த பூகம்பம் ஏற்படுறதுக்கான உண்மையான காரணம் என்ன? மியன்மார் தென்கிழக்கு ஆசியாவில் உள்ள ஒரு நாடு. இந்த நாடு பூமியின் ஒரு பெரிய ஃபால்ட் லைன் மேல உக்காந்துருக்கு. இந்த ஃபால்ட் லைனுக்கு பேர் சகாயிங் ஃபால்ட் லைன். இது ஒரு செயலில் உள்ள உருமாற்ற பிளவு. அதாவது இந்தியன் டெக்டானிக் பிளேட்டும் யுரேஷியன் பிளேட்டும் ஒன்றோடு ஒன்று உராய்ந்து கொண்டே இருக்கும்போது இந்த நிலநடுக்கம் ஏற்படுது. இந்த பிளேட் ரொம்ப ஆக்டிவா இருக்கிறதுனால மியன்மார்ல மீடியம் டு ஸ்ட்ராங் நிலநடுக்கம் தொடர்ந்து ஏற்படுது. இந்த ஃபால்ட் லைன்ல பல பெரிய நிலநடுக்கங்களும் மியன்மார்ல ஏற்பட்டிருக்கு. வரலாற்றை பார்த்தா மியன்மார்ல சுமார் 68 நிலநடுக்கங்கள் இந்த ஃபால்ட் லைன்னால ஏற்பட்டிருக்கு. முதல் நிலநடுக்கம் 1429ஆம் ஆண்டுல பதிவானது. ஆனா 7.7 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் வரலாற்றுல 4 முறை மட்டுமே நடந்திருக்கு. இப்போ 28 மார்ச் அன்று நடந்தது 5வது முறை. ஒரு பக்கம் இந்த நிலநடுக்கம் பயத்தையும் அழிவையும் ஏற்படுத்தி இருந்தாலும் நகரங்கள்ல கட்டப்படும் உயரமான கட்டிடங்களின் பாதுகாப்பை பத்தி பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. ஓகே கைஸ், இந்த Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் ஸ்டே சேஃப், சைனிங் ஆஃப். நன்றி.